தற்போது கிடைத்திருக்கும் புதிய செய்தி, பாஜகவின் இழிவான விளம்பரங்களை தடுக்க தேர்தல் ஆணையம் தவறிவிட்டது என கொல்கத்தா உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பாஜகவின் அவதூறு விளம்பரங்களை தடுக்க தவறியது தேர்தல் ஆணையத்தின் முழு தோல்வி என கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தனது கண்டனத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன். பால், வணக்கம். கூடுதல் தகவல் என்ன?
அதாவது பாஜகவினர் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக தொடர்ந்து விளம்பரங்களை, அதுவும் இழிவான விளம்பரங்களை வெளியிடுவதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பல முறை புகார் அளித்தும் தேர்தல் ஆணையம் செயல்படவில்லை, அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்துதான் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தை நாடியது. அந்த வழக்கை விசாரித்த கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தான் இன்று தேர்தல் ஆணையத்திற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. பாஜகவினுடைய விளம்பரங்கள் மிகவும் இழிவானதாக உள்ளது. மற்ற கட்சிகளையும் வேட்பாளர்களையும் கீழ்த்தரமான தனிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தும் விதமாக அமைந்துள்ளது. இது தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரானது, பத்திரிகை விதிமுறைகளுக்கும் எதிரானது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, புகார் அளித்தும் செயல்பட தேர்தல் ஆணையம் தவறிவிட்டதாகவும் நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே தேர்தல் ஆணையத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி இது என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாஜக தொடர்ந்து இதுபோன்ற இழிவான விளம்பரங்களை வெளியிடுவதற்கும் தடை விதித்து இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கல்கத்தா உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்படாத நிலையை இன்றைய தினம் கண்டித்திருக்கிறது. பாஜகவினுடைய இழிவான விளம்பரங்களுக்கு மீது நடவடிக்கை எடுக்காதது மிகவும் அதாவது ஆச்சரியம் அளிக்கிறது என்ற கருத்தையும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய இந்த மோசமான விளம்பரங்கள் மீது நடவடிக்கை எடுக்காத தேர்தல் ஆணையத்திற்கு கடும் கண்டனத்தையும் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. மோசி.
தகவல்களுக்கு நன்றி பால். பாஜகவின் இழிவான விளம்பரங்களை தடுக்க தேர்தல் ஆணையம் தவறிவிட்டது என கொல்கத்தா உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.